செல்வி, சாப்பாடுன்னொடனே அண்ணனை விட்டு கிளம்பிட்டியம்மா.
இல்லைண்ணே, சாப்பிடாம இருந்தா தூக்கம் வராம இருக்கும்.
சாப்பிடாம இருந்தால் தூக்கம் வராமல் இருக்குமா? ஆ, புதுசாக இருக்கேம்மா, புதுசாக இருக்கு.
சாப்பிட்டோம்னா தூக்கம் வராம இருக்கும்ல.
அதானே.
ஆஹா, இப்ப இப்ப நேத்து இருந்து சாப்பிடாம விரதம் இருக்கும்ல, அப்ப சாப்பிட்டுட்டோம்னா தூக்கம் வராதுல.
ஆ, நேற்று இருந்தேன்னா நைட்டு ஒரு மணிக்கு மேலேயாம்மா?
அண்ணே, நைட்டு பயறு தானே கொடுத்தாங்க. நாலு பயரை தான் அம்மாட்ட கூட்டிட்டு வந்துட்டு நானா இலையில போட்டு சாப்பிட்டேன்.
ஏம்மா ஒரு இலை ஒரு இலை நிறைய பொங்கல், பயிறு, அவல்.
நான் சாப்பிடல, கேட்டு பாருங்க அம்மா. ஆஹா, இந்த அம்மா இலையில இருந்ததை கொஞ்சோண்டு பயிர் எடுத்து சாப்பிட்டேன்.
ஆ, அடாடாடாடா. ஆ, எப்படிம்மா? சரிம்மா.
நீ நான் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நாளை வரைக்கும்
ஆ, என்னென்ன என்னென்ன வெரைட்டி ரெடி பண்ணியிருக்கீங்க?
தக்காளி சாதம்.
ஆ,
இது லெமனா புளியோதரை எப்படி நான் இருக்கும்?
தெரியலையே, அம்மாட்ட தான் கேட்கணும்.
இது லெமன் சோறு, இது வந்து தேங்காய் சோறு, இது வந்து காய் வெஞ்சனம், இது இலை.
ஆ ஆ ஆ பாருங்கள் மக்களே, இத்தனையை சாப்பிட்டுட்டு ஒன்றும் தெரியலன்னு சொல்லுது இந்த பிள்ளை. நீங்கள் நாகபுரம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கேளுங்க இந்த பிள்ளைக்கு, என்னம்மா சாப்பிட்ட, லெமன் சோறா புளிச்சோறான்னு கேளுங்க மக்களே.
முதல்ல சாப்பிட்டு சொல்றேனே.
உன்னை நம்ம பிள்ளைகள்லாம் கரெக்டாக வாட்ச் பண்ணிகிட்ருக்குங்க. ஒரு லைவ் போட்டோம்னா கேட்குது, அந்த அக்கா வரலையானா அப்படின்னு. அந்த பிள்ளை கொஞ்சம் வேலையாக இருக்கும்மா, கொஞ்சம் பிஸியான பிள்ளை அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். நேற்று வந்து நிண்டமானிக்கே டான்ஸ் ஆடினதில் செல்வி முதல் இடத்தை பெற்று விட்டார் அப்படின்னு உனக்கு பரிசு கொடுக்கணும்னு வீடியோ பார்த்துட்டு சொல்லுவாங்க கண்டிப்பாக. அம்மாவோட டேஸ்ட் எப்படி இருக்குது?
எல்லாமே சூப்பராக இருக்குங்க.
ஆ, அது இருக்கு.
என்ன குறையா இருந்திருக்கும்.
ம், என்னம்மா நீ சாப்பிட்டியா? ஆ, நைட்டு எத்தனை வேளை டீ சாப்பிட்டீங்க?
ஆறு சாப்பிட்டதுன்னா மறுபடியும் மறுபடியும் கேட்டிங்கன்னா நான் கொஞ்ச நேரம் திருந்து விரதம் இருக்கணும்.
ஆ, ஐயோ அப்பா,
கொஞ்சோண்டு பயிர் கொடுத்தாங்க, சாப்பிட்டு பார்த்தோம்.
நான் டீ தாம்மா கேட்டேன், பயிர் சாப்பிட்டதவா கேட்டேன்.
டீ ஒரே அண்ணே ஒரு அது ஓட்ட கிளாஸ்ல கொடுத்தாங்க, குடிச்சிட்டு இருக்கே பகுதி ஒழுகி போயிடுச்சு.
ஆ, கிளாஸ் வேறு ஒரு ஓட்டையா? ஒரு உடி கிளாஸ் ஓட்டை எப்படி அம்மா இருக்கு?
செம்புல கொடுத்தாங்கண்ணே.
சொம்புல வடிவேல் மாதிரி புத்தாள சொம்புல. இங்கே பாரு, வாயை திறக்காம சாப்பிட்றத. ஏமே டான்ஸ் தான் இல்லை ஏம்மா? சாப்பிட்டவங்களுக்கு அம்மா நம்மளுக்காக சமைச்சிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு நன்றியாக சொன்னேன். நீ சொல்லிட்டாங்களா?
சொல்லிட்டாங்க சாமி.
இதை மட்டும் எப்படி சொன்னாங்களோ தெரியலையே. ஏம்மா கொஞ்சம் போய் லிஸ்ட் எடுக்க சொன்னாங்கல்ல அம்மா, நீங்கள் மறுபடியும் இங்கே பரிமாறிக்கிட்டே தான் இருக்கீங்க.
காய் இவ்வளவுதான் வாங்குங்க.
இவ்வளோதான் இருக்கா?
ஆ ஆ வேற இல்லை.
ஏம்மா கொஞ்சம் லிஸ்ட் எடுங்கம்மா.
வேற இலை
போம்மா. ஆ நீங்களாம் ஒரு ஆட்டக்கார பிள்ளைன்னு உங்கள் அம்மா வேறு கூப்பிட்டு வந்து கடைசியில் நல்லா போர்வையை போற்றி தூங்க விட்டுருக்கு.
ஆ நானா அதுக்கு தூண நான் என்ன செய்ய?
ஆ என் சொல்லி கூப்பிட்டு வரணும்மா. நாலு பாட்டை செலெக்ஷன் பண்ணி பாப்பா போனோடனே சாமிகிட்ட பரிசு வாங்குற மாதிரி நம்ம பர்ஃபார்மன்ஸ் இருக்கணும்ண்டு. ஏற்கனவே உன் மக பெரிய மேடைக்கு தான் ஆடுமோ? ஆ பெரிய மேடை இருந்தால் மட்டும் ஆடுமோ? திருவிழாவுக்கு மட்டும் ஆடிச்சே. நம்ம நேரலையில் நேற்று மூணு தடவை ரெண்டு தடவை லைவ் வந்துச்சு. பார்த்துருந்த எல்லாருக்கும் இந்த அன்னதானத்தோட சிறப்பு உங்களுக்கும் சேரணும்னு அம்மாவோட வாழ்த்துக்களோட அம்மா எல்லாருக்கும் ஒரு வாழ்த்து சொல்லிருமா. உங்களோட சாப்பாடை எல்லாம் சாப்பிடணும்னு பிரியப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களை பார்க்கவே எல்லாரும் வரணும்னுட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் நீங்கள் என்ன சொல்கிறீங்க இந்த சிவராத்திரி திருநாளில்?
எல்லாத்துக்கும் சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள்.
ம் ஆ நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு சிவராத்திரி நல்வாழ்த்துக்கலாம். வாங்க சாப்பிடலாம் பிள்ளைகளா. நான் உங்கள் நீங்கள் வந்தீங்கன்னா
அன்னதானம் சா சாப்பாடு சாப்பிட எல்லாரும் வாங்க.
ஆ உங்களை பார்க்கணும்னே வர்றேன்னு இருக்காங்க எல்லாரும்.
எல்லாரும் வாங்கப்பா, வாங்க, அம்மாவை பார்க்க வாங்க, அம்மாவோட அருளை வாங்குங்க, அருளாசி வாங்கிக்கங்க அம்மாட்ட.
உங்ககிட்ட வந்து நிறையா கற்றுக்கணுமா. ம் அம்மா பேசவே மாட்டாங்கம்மா. ஒவ்வொரு வார்த்தையும் அவங்களுக்கு என்னமோ நூறுரூவா கொடுத்தா கூட எனக்கு வேணாம்டா, இனி பேச மட்டும் சொல்லிடுறாரா பாய் பேலேன்றாங்க. ஏம்மா?
சரி போதும் சாமி.
சரிம்மா.
பெரியம்மா சாப்பிடலையா?
சரி, எல்லாருக்கும் நன்றி. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நம்ம நாகபுரத்தில் எப்பயும் அம்மாவோட அருளால் இங்கே அன்னபூரணியாக இருந்து எல்லா மை எல்லாரோட வயிற்றுக்கும் வயிற்று நிப்பி அவங்க அனுப்புகிறது அம்மாவோட சந்தோஷம். நீங்களும் வாங்க, ஒரு நாளைக்கு சந்தோஷமாக அன்னதானம் சாப்பிட்லாம், அம்மாவோட அருளை பெறலாம். ஓம் சக்தி நாகசக்தி. நன்றி, வணக்கம்.